உடல் அனைத்தும் சற்று சோர்வாக அயற்சியாக உள்ளது. சிறிது நேரம் ஓய்வெடுக்க வேண்டுமே. ஏ
கவலையப்படாதீங்க, அதை பாத்தீங்களா? விருந்தினர் மாளிகை தெரிஞ்சு அங்கு சென்று சிறிது நேரம் ஓய்வெடுத்து பிறகு நாடு போகலாம்.
அழகான மாளிகை. அப்படியா?
புரியுங்க ஐயா.
ஆகட்டும். ஆ டேய் போடு போடு போடு.
ஏ அலுமுலே அடி பண்ண அலுமுலே ராகன்னு முழிச்சு வந்து பத்துக்கிற கம்முன்னு.
அல்லுமுல்லா தில்லுமுல்லா.
ஐயா பெரிய பையன் எழுந்துக்குவான் கம்முன்னு.
டேய் யார் அவன்? ஏய் எழுந்திரி. யார் அவன்?
என்னங்க
டேய் நான் யாரு? ஒரு நாட்டு இளவரசரானு, நீ யாரு? ஒரு சாதாரண காவல்காரன். டேய் என் மேல களத்துக்கு போற நீ
ஏங்க கொய்ப்பா மதமா எனக்கு? நான் சிவனானு படுத்துக்கிறேன், நான் கால் தூக்கி போட்டேன்ற.
என்னடா?
ஏன்னா மன பிராந்தியா இருக்கும் படுங்க.
ஏண்டா பிராந்தியா இருக்குமா?
ஆ படுங்க கம்முனு.
டேய் படுடா படுடா, சற்று நேரம் ஓய்வு எடுக்க விடுறா.
எம்மா இதான் பேய் அமுகத்தா.
ஏஜமா ஏங்க
டேய் எங்கன்னா தூங்க ஒரு இடம் நீ.
என்ன பெருமையா நட்சத்திரம் தெரியுமா உன்ன?
என்னடா
இவ்வளவு அல்ப சாவகாசம் இருக்குன்னு எனக்கு தெரியாதுங்க.
என்னடா சொல்ற?
என்ன தூங்கும் போது மேலே ஏறியா படுப்பா?
ஏண்டா
இதுதான் போய் வெளிநாட்டுல படிச்சு வந்தியா? ஆம்பளைக்கு ஆம்பளை என்ன வேலை இது?
டேய் நான் ஏன்டா உன் மேல ஏறி படுத்த? மடையா டேய் படுறா.
அதிரி போச்சுடி அம்மா.
டேய் டேய் யாரவன்?
போராட்டினா பாய்ங்க சே.
ஏந்திரிடா. ஏன்டா டேய் எனக்கு இவ்வளவு நேரம் அறிவுரை சொல்லிட்டு நீ ஏன்டா என் மேல ஏறி படுத்த?
எங்கன்னா நிம்மதியா வீட்டுல இருந்திருப்பேன். ஆ ஏங்க நாங்க ஏன் உன் மேல ஏறி படுக்கிற?
ஏன்டா நீயும் படுக்கல நானும் படுக்கல, அப்ப யாரா?
நானும் படுக்கல. அப்ப யா ஐயோ பேயே, ஐயோ பேயே, ஐயோ பேயே, ஐயோ பேயே.
அண்ணா வரலண்ணா.
பேயே. ஐயோ பேய என்ன வரலனா?
வரலண்ணா. நீ தானே பேய சொல்ற, வந்தா தானே பேயறதுக்கு.
ஏம்பா பேய பிசாசுன்றா வரலனா வரலானுங்கிற? உனக்கு வராதான் ரொம்ப முக்கியமாப்பா.
நீ தானே பேய சொன்ன.
நானே பேய பார்த்து மிரண்டு வரேன். ஐயோ உலகத்துல பேய் பிசாசு இருக்குதுன்னு கேள்விப்பட்டுக்கிறேன். இன்னைக்கு தாண்டா பாத்தியப்பா தப்பிச்சு வந்தது தமரா முனிமா போச்சு.
சாசா
இளவரசர் எந்த பக்கமா போனா?
பார்க்காத பார்க்காத ஐயையோ பார்க்காத.
ஐயோ ஐயோ ஐயோ, கெட்டதுல ஒரு நல்லது வாங்கல, அது இதானா? பேயை பார்த்து மிரண்டு வந்து அழகான பெண் அல்லவா நின்று கொண்டிருக்கிறாள். ஆஹா, இவள் பின்னழகை எப்படி இருக்கிறது என்றால் முன்னழகை பார்த்தால் எப்படி இருக்கும்? ஆய் பெண்ணே, ஆய் பெண்ணே, ஆய் பெண்ணே.
ஆய் பண்ணலண்ணா,
இல்லண்ணா கக்கூஸ் பெண்ணா, கக்கூஸ் பெண்ணு
ஆ கக்கூஸ் பெண்ணா? அதான்பா என்ன சொல்லிட்டு?
ஆய் பண்ணலண்ணா,
சொல்லுவார் பாரு.
ஆ
கக்கூஸ் பண்ணுண்ணா.
என்னப்பா வேற எப்படி சொல்லிட்டியா?
என்ன என்னப்பா அப்படிலாம் கூப்பிடக்கூடாதுண்ணா,
ஆ ஆய் பெண்ணு சொல்லக்கூடாதா? வேற எப்படி சொல்லிட்டியா?
சொல்லக்கூடாதுண்ணா. இங்கிலீஷில் கூப்பிடுண்ணா.
இங்கிலீஷ் வேணா, நான் ஆங்கிலத்திலே கூப்பிடுறேன்.
அண்ணா ஆங்கிலம் வேணாண்ணா.
ஆடா ஆங்கிலம் இங்கிலீஷ் ரெண்டு ஒண்ணுதான்பா.
அதே பண்ண ரெண்டு ஒன்றாவும்.
வேற எப்படியா?
ஆங்கிலம் வந்து தமிழ் எழுத்துல இருக்கும், இங்கிலீஷ் வந்து இங்கிலீஷ் எழுத்துலேயே இருக்கும்.
சரி இங்கிலீஷ் எழுத்திலே இங்கிலீஷ் இங்கிலீஷ்ல கூப்பிடுறேன்.
ஆமாம், அதனால் இங்கிலீஷ்லேயே கூப்பிடுங்க.
Hello madam.
Madam இல்லைண்ணா, தாவாரண்ணா.
அட என்னப்பா உன் பிரச்சனை?
என்னண்ணா உங்கள் பிரச்சனை?
என்ன மேடமா?
மேடம்னு கூப்பிடுங்கண்ணா. ஆ
Hello madam, hi, how are you?
Hi, I'm fine, thank you.
I fine thank you.
Oh, my name is Namita.
Hi, what is your name? அதான் கும்முனுக்குற.
Your name, please?
My name is Sarapambe.
சரப்பாம்பு அண்ணா, அதை லைட் போடுறாரு. அவர் பேரு?
லைட் போடுறவன் கடா குமார்.
ஆஹா
சாலம் போட்டவங்க ஆளுங்கண்ணா.
தெரியலையா அவர் பேரு என்ன?
அவன் மாட்டு ரவி போன மணி உள்ள தூங்கிட்டான்.
ஓ சரி.
ஹாய் ஹலோ பெண்ணே.
Ah,
அடடா என்ன அழகு என்ன அழகு, கூந்தல் என்ன இவ்வளவு வளமாக இருக்கிறது.
அறுபது அடி நீட்டு இருக்குது பாரு.
ஆஹா என்ன கூந்தெல்லாம் புட்டு புட்டி ஆகுதே.
ஐயோ ஸ்டைலிங் அதெல்லாம்.
உன் கூந்தலுக்கு என்ன போடுகிறாய்?
டாபூரி ஆயில், சமடாயில், டமிகாயில், காலாயில், குருடாயில், ஆயில், களிமண், டீசலு, பெட்ரோலு, சுக்கு ஷாம்பு,
டாபுரி யாராயில். ஆ அழகே. ஆ டேய் சுக்கு ஷாம்பு இல்ல, சிக்ஸ் ஷாம்பு, டிஜல்ட் போல்ட் இல்ல, ஹெட் அண்ட் ஷோல்ட்.
டீசல் டு போல்டு எல்லாம் போட்டு கச்ச கச்சான்னு கசக்கிறேங்க.
அடடா இந்த பெண்ணின் குழந்தை எவ்வளவு இனிமையாக இருக்கிறது என்றால் இந்த பெண்ணின் முன்னழகை பார்த்தால் எப்படி இருக்கும்? இந்த பெண்ணை பார்த்த உடனே இதே இடத்தில் எனக்கு கைதை பிறந்து விட்டது.
அண்ணா கடை கைதியா பொட்டை கைதியாண்ணா?
இப்பதான் லவ் மூடு ஸ்டார்ட் ஆகுது. எங்கன்னா சும்மா ஏனியா
ஏன்னா நீங்கள் தான் கைது பிறந்துச்சுன்னு சொன்னீங்க.
கைதை இல்லப்பா, கவிதை கவிதை
கவிதையா அண்ணா? கவிதையா அண்ணா?
கவிதை கவிதை.
கவிதைனா எனக்கு ரொம்ப பிடிக்குண்ணா.
ஆ அப்படியா?
ஒரே நிமிஷம் இருங்க, நூறுரூபா கடன் கொடுண்ணா.
ஏன் நேற்று கடை கேட்டுக்கிற?
உங்களுக்கு தான் நான் கேட்குறேன்.
என்ன விஷயம் தெரியலையே?
இந்த ஒரே நிமிஷம் தானா? என்னுடைய என்னுடைய அன்பளிப்புண்ணா அது.
என்னப்பா? ஓ நீர் கவிதை பிரியரோ?
ஆமாண்ணா. ஆனால் ஒன்று பெரிய கவிதையாக சொல்லணும்.
என்ன பெரிய கவிதையா சொல்ற மாதிரி
ஆமாம்,
நான் இதுல
மைக்கில் சொல்லுங்கண்ணா.
மைக்கிலையா?
ஆ என் பற்ற இன்பம் எல்லாரும் பெறட்டுண்ணா.
ஆ குடு. வையகமும் பெறட்டும்.
என்னப்பா அவ்வளோ சவுண்ட் வச்சுக்கிற?
அண்ணா இப்ப பேசுனா இப்ப பேசுனா
நான் பின்னாடி வரைக்கும் கேட்கணுண்ணா. அது
ஆ ஓகே.
எக்கோ தானா அது?
ஆ ஒக்கவை சி எக்கோ எக்கோ வைப்பா.
ஆ, வைக்கிறேன்.
ஆ கவிதை சொல்லட்டுமா?
ஆ சொல்லுங்கண்ணா.
பெண்ணே பெண்ணே பெண்ணே.
ஆ ஆ
டேய் கசுமாலா கம்முனு இருக்கியா? இந்த மாதிரிலாம் மூமெண்ட் கொடுத்தா எங்கிருந்து எனக்கு கவிதை வரும்? கம்முனு இரு. பெண்ணே, மரத்துல தொங்குது காய், தூங்கத்துக்கு ஓடும் பாய், நீ என்ன காதலிக்கிற சொல்லிட்டா நான் உன் காலடி நாயி நாயி நாயி.
ஆ
எப்படி?
அண்ணா நாயின்னு சொல்றது இல்லாமல் ஒரு கவிதை.
என்ன ஏம்பா பிடிக்கலையா?
இந்த கவிதையே எனக்கு பிடிக்கலண்ணா. ஆமாண்ணா, பாட்டு பாடுண்ணா.
ஆ பாட்டா? பெண்ணே,
ஆ
அந்த மாதிரி சொல்லாதன்னு தானே சொல்றேன். கம்யூனிட்டி கஷ்டமாலாம் எனக்கும் அப்படிதாங்குது.
வெக்கமா இருக்குங்க.
இரு பெண்ணே, ஒரு பொய்யாவது சொல் கண்ணே கண்ணே, உன் காதல நான் தான் என்று என்று அந்த சொல்லில் உயிர் வாழ்வேன். ஒரு பொய்யாவது சொல் கண்ணே கண்ணே, உன் காதல நான் தான் என்று என்று
என்று வென்று இதெல்லாமா நான் ஒரு பாட்டு.
ஏம்பா ஆ எப்படி இருக்கணும்?
இந்த பாட்டு எனக்கு பிடிக்கலண்ணா. பாட்டு பண்ணா எப்படி இருக்கணும்? வேற லெவலில் இருக்கணும்.
பாட்டுலாம் வேற லெவல்ல இருக்கணும்.
ஆமாம், அடிச்சா தார தப்பட்ட
கிழித்து தாறுமாறாக தொங்க வேண்டாமா?
தொங்க விடுண்ணா.
தொங்க விடுறா. டேய் லைட் கட்டாம ஏந்து வாடா வாடா குடுக்கணும் வாடா சின்ன பையனே.
குடுக்கணும் விளையாடுவா, விளையாட முடியாது.
வாடா நவுந்து வாடா. பெரிய மனுஷெல்லாம் இருக்கிறாங்க, சேர் போட்டு
ஏய், என்ன என்ன
போடி பையனே. டேய் லவ் மூடு ஸ்டார்ட் ஆயிடுச்சு.
யார் உனக்கா?
ஆமா காதல் வந்துருச்சு.
ஆ, யாரை பண்ண போறா?
லவ் பண்ண போற. உங்க அம்மால லவ் பண்ண போற.
எங்க அம்மா.
யார் யாருன்னா லவ் பண்ணி போறா உனக்காண்டா?
அப்படியா?
ஆ நான் பாட்டு பாடும்போது கலர் லைட் மத்தி போட்டு அப்பப்போ போகாடி.
கலர் லைட் போடணுமா?
இந்த நூறு ரூபாய்.
லவ் பண்ற நீ?
ஆ
சரி, என்ன நூறுரூவா கொடுக்குறா?
எவ்வளோ?
இன்னொரு நூறுரூவா கொடு.
சுவிட்சு மாற்றி மாற்றி போகிறதுக்கு முப்பத்தி ஏழு ரூபாய் தான் தரணும் உனக்கு.
அது கொடுக்க மாட்டியா?
அதுவே அதிகம். உக்காரு போட.